நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள நாகராஜன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பேச்சு பேச்சா தான் இருக்கணும். ஓர் அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னால யோசனை பண்ணித்தான் எடுத்து வைக்கணும்னு ஒரு நகைச்சுவை நடிகர் திரைப்படத்தில் பேசுவார். ஆனால் இன்னைக்கு பல பேர் பல சமாச்சாரங்களை பேசிட்டு போய்கிட்டே இருக்காங்க. பலரும் பேசியபடி நடக்கிறதில்ல, வாக்கு காப்பாத்துறதில்ல. கேட்டால் நாக்குக்கு நரம்பா இருக்கு, ஏதோ பேசிட்டு போகிறாங்கன்னு சமாதானம் வேற சொல்கிறாங்க. ஆனால் பேசும்போது பலதை மனசில் வச்சு பேசணும். யார் யார்கிட்ட எப்படி பேசுறதுன்னு ஒரு வரைமுறையே இருக்குது. வாய் புளிக்குதோ மாங்காய் புளிக்குதோன்னு நினைச்சதெல்லாம் பேசக்கூடாது. பெற்ற தாயிடம் அன்பாக பேசுங்கள், தந்தையுடன் பண்பாக பேசுங்கள், ஆசிரியரிடம் அடக்கமாக பேசுங்கள், மனைவியிடம் உண்மையாக பேசுங்கள், உடன் பிறந்தவனுடன் அளவாக பேசுங்கள், உடன் பிறந்தவளுடன் பாசத்தோடு பேசுங்கள், குழந்தைகளிடம் ஆர்வத்தோடு பேசுங்கள், உறவினர்களிடம் பரிவோடு பேசுங்கள், நண்பர்களிடம் உரிமையோடு பேசுங்கள், அதிகாரியிடம் பணிவோடு பேசுங்கள், வியாபாரியிடம் கராராக பேசுங்கள், வாடிக்கையாளரிடம் நேர்மையாக பேசுங்கள், தொழிலாளரிடம் மனித நேயத்தோடு பேசுங்கள், இறைவனிடம் மௌனமாக பேசுங்கள்னு நாகராஜன் ஐயா யார் யார்கிட்ட எப்படி பேசணும்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அப்படித்தான் பேசணும். சில பேர் லொட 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 லொடன்னு வாயை திறந்தா மூடவே மாட்டாங்க. சில பேர் வாயை திறக்கிறதுக்கே காசு கேட்குற மாதிரி கம்முன்னு உட்காந்துருப்பாங்க. நம்ம நாட்டில் ஒரு பிரதம மந்திரி இருந்தார். வாயை திறக்கவே மாட்டார், சிரிக்கவே மாட்டார். ஆனாலும் மிக திறமையானவர். பல்வேறு மொழிகளில் பாண்டித்துவம் பெற்ற பிரதமர் அவர். தென்னாட்டைச் சேர்ந்தவர். யார் அவரு? கண்டுபிடிச்சிருப்பீங்க. முன்னாள் பிரதமர், ஆந்திராவைச் சேர்ந்த நரசிம்மராவ் அவர்கள். இவர் வாயை திறக்க மாட்டாரா, இன்னும் கொஞ்சம் பேச மாட்டாரான்னு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிறவங்க தான் திறமைசாலி. சில பேர் நிறைய பேசுவாங்க, ஆனால் செயலில் ஒன்றும் இருக்காது. பேச்சு இல்லைன்னா கூட பரவாயில்ல, செயல்பாடாவது இருக்கணும். நாகராஜன் ஐயா, நீங்கள் நல்லா பேசக்கூடியவர், செயல்திறனும் மிக்கவர். உங்ககிட்ட சொன்னால் இதை செய்வீங்க. ஒரு கட்டு கொத்தமல்லி இலைய நல்லா சுத்தம் செஞ்சு பொடி செஞ்சு இதோட கொஞ்சம் இஞ்சி, தேவையான அளவு வெல்லம் சேர்த்து ஓர் எலுமிச்சம்பழச்சாறு பிழிஞ்சு விட்டு மிக்சியில் போட்டு ஓர் அடி அடித்து வடிகட்டி நீங்களும் குடிங்க, உங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கும் கொடுங்க.
உடம்புக்கு அவ்வளவு நல்லது. எலுமிச்சை சேர்ப்பதால் வைட்டமின் சி உயிர்ச்சத்து கிடைக்கும். பீட்டா கரோட்டின் இருப்பது கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இதில் இருக்கும் நார்ச்சத்து மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. பொட்டாசியம், சோடியம், கால்சியம் போன்ற சத்துக்களும் ஓரளவு இதில் இருக்கு. சிறுநீரக கோளாறு உள்ளவர்கள் மட்டும் இந்த ஜூஸை சாப்பிட வேண்டாம். மற்றவர்கள் சாப்பிடலாம். உணவே மருந்து, மருந்தே உணவு. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.